கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் முப்பது பனிரெண்டு. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். அல்லேலூயா. கர்த்தரை நாம் துதிக்கணும். காரணம், பதினோராவது மாதத்தினுடைய இறுதி நாளில் நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் அற்புதமாக இந்த பதினோரு மாதங்கள் எத்தனையோ வியாதி, கஷ்டம், துன்பம், சோதனை, போராட்டம், பிரச்சனை, நெருக்கம், பாடுகள் எல்லாவற்றையும் கூட கடந்து நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார். ஆகதான் புலம்பல்ல கூட வாசிக்கிறோம், நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது ஆண்டுடைய கிருபை. பதினோரு மாதம் நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது ஆண்டுடைய கிருபை. ஆண்டவருடைய கிருபைக்காக நம்ம கர்த்தரை நாம் துதிக்கணும். அதுதான் சங்கீதக்காரர் சொல்கிறார், கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்குன்னு சொல்கிறார். ஆக நம்ம ஆண்டவரை துதிக்கணும். இதே சங்கீதத்தில் கூட ஏன் துதிக்கணும்னு சொல்லி சில காரியங்களை பார்க்கிறோம். ரெண்டாவது வசனத்தில் சங்கீதம் முப்பது ரெண்டில், என்னை நீர் குணமாக்கினீர். கர்த்தர் நம்மை குணமாக்கினார். எத்தனையோ வியாதிகள் மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மருந்தே இல்லாத வியாதிகள், அப்படிப்பட்ட மருந்தே இல்லாத, மருந்து மூலம் சுகத்தை கொடுக்க முடியாத நோய்களெல்லாம் நம்மை ஆண்டவர் குணமாக்கி இருக்கிறார். அவர்தான் அவரை துதிக்கணும். நீர் என்னை குணமாக்கினீர். ரெண்டாவது மூணாம் வசனத்தில் உயிரோடு காத்தார், என்னை உயிரோடு காத்தீர். நம்மோடு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை துவங்கினவங்க எத்தனையோ பேர் நம்ம மத்தியில் இல்லை. ஆனால் கர்த்தர் நம்ம உயிரோடு வச்சிருக்கிறார், உயிரோடு காத்தார். ஆகவே கர்த்தரை நாம் துதிக்கணும். நம்மை குணமாக்கினார், அதுக்காக துதிக்கணும். நம்ம உயிரோடு வைத்திருக்கிறதுக்காக அவர் நம்ம துதிக்கணும். அது மாத்திரமல்ல, ஒன்பதாவது வசனத்தில் நீர் எனக்கு சகாயராயிரும். அவர் நமக்கு சகாயராக இருக்கிறார். The Lord is my helper. அவர் நம்முடைய சகாயராக இருக்கிறபடினால அவரை நம்ம துதிக்கணும். ஆகவே கர்த்தரை நாம் துதிப்போம். துதினால் எரிகோ கோட்டை விழுந்தது. துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். ஆகவே துதிக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. கர்த்தர் நாம் துதிக்கணும். கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லணும். பத்து குஷ்டரோகிகள் சுகமாயிட்டாங்க, ஆனால் ஒருவன் மாத்திரம் வந்து நன்றி சொன்னான். ஆகவே நாம் அந்த ஒரு குஷ்டரோகி போல எப்பொழுதும் கர்த்தரை நமக்கு செய்த நன்மைகளுக்காக துதிக்கிறவர்களாக கர்த்தரை நாம் போற்றுகளாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை மென்மேலும் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். செபிப்போம். நேசிக்கும் நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றியப்பா. ஆகவே நாங்கள் எப்பொழுதும் துதிக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்க கிருபைத்தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.